ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து நல்ல ரெட் கலரில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் வீடியோ எடுத்திருந்தேன். எனக்கு வந்துட்டு சாம்பார் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரி தால்ச்சா மாதிரி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜஸ்ட்டு ட்ரை பண்ணேன், அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு கடலப்பருப்பு வந்து எடுத்துக்குவாங்க. ஆனால் ஒரிஜினல் தால்ச்சா ரெசிபி வந்துட்டு இது கிடையாது. அது இன்னொரு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு பாசிப்பருப்பு எடுத்து அதை வந்து குக்கரில் வந்து நான் வேக வச்சுக்கிறேன். சாம்பாருக்கு மாதிரியே வந்து தாளிப்பு வந்து கொடுக்கணும். ஆனால் வந்து கடுகு ஜீரகம்லாம் போடாமல், பெருங்காயம்லாம் வந்து போடாமல் ஜஸ்ட்டு வந்துட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ் போட்டு நம்ம செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். வீட்டு ரைஸ் தான், எப்போதும் சாதம் வடிக்கிற பொன்னி ரைஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து இருந்துச்சு ஃப்ரிட்ஜில், அதை வந்து எடுத்து பவுலில் போட்டுட்டு கத்திரிக்காய் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்துட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து எடுத்துக்கிறேன். பால் வந்து நல்லா காஞ்சிருச்சு பிள்ளைங்களுக்கு. ஒரு சைடு வந்துட்டு பருப்பும் ஒரு சைடு வந்து பாலும் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். எனக்கு என்னமோ தெரியலைங்க, அந்த கத்திரிக்காய் அவ்வளோ பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாதம் வந்து ஒயிட் ரைஸாக வந்து செய்யாமல் தம் சோறாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கரம் மசாலா ஸ்பைசஸ் கொஞ்சமாக சோம்பு வந்து சேர்த்து ஒரு வெங்காயம் வந்து சேர்த்து உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வச்சுருக்க ரைஸை, ஊற வச்சுருக்க ரைஸை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இரநூறு உலக்கில் வந்து எடுத்திருந்தேன் ரைஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு கப் தண்ணி வந்து நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பொன்னி ரைஸ் வந்துட்டு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் எப்போவுமே வடித்து தான் வந்து சாப்பிட்றோம். இன்றைக்கி வந்துட்டு தம் சோறு மாதிரி செய்யலாம் அந்த பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இது மாதிரி செஞ்சுருந்தேன். இதில் வந்துட்டு கொஞ்சமாக புதினா வேணால் சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்த்துக்கல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்துட்டு கிராம்பு, ஏலக்காய், கரம் மசாலா ஸ்பைசஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரிஞ்சி இலை இதெல்லாமே சேர்த்து இது வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி இதெல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நான் கொஞ்சம் ஜீரகமும் சோம்பும் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கணும். நான் வந்துட்டு சாரி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும், மறந்துட்டு சொல்லிட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும், நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரம்ப இலை வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கிக்கிட்டேன். இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ரைஸ் வந்துட்டு நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் தம்மில் வந்து போட்டு விட போகிறேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே தம்மில் போட்டு அதுக்கப்புறம் அது மேலே ஒரு வெயிட்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி இடிக்கிற கல்லோட அந்த குழவி, குட்டி குழவியை வந்து அதில் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த அந்த முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது எல்லாமே நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாக சேர்த்துக்கோங்க.
என் பொண்ணை வந்து கட் பண்ண சொன்னேன். அது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், வர மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்துட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வேக வச்சுருந்த பருப்பை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் தான் நான் வதக்கி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு வதக்கும் போதே தெரிஞ்சிருச்சு இது வந்து பாத்திரம் வந்து பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டேன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பெரிய பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு வந்து சேர்த்து இதை வந்துட்டு மூடி போட்டு நம்ம வந்துட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தம் சோறு வந்துட்டு இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. சோறு வந்துட்டு மேலே உள்ளதை கீழேயும் கீழே உள்ளதை மேலேயும் வந்து திருப்பி விட்டேன். எதுக்கு அப்படின்னா மேலே வந்து கொஞ்சம் வெறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், கீழே வந்துட்டு ஆல்ரெடி குக் ஆகிருக்கும். அதனால இந்த மாதிரி திருப்பி விட்டு அதுக்கப்புறம் இறக்கி வச்சாச்சு. அந்த ஹீட்டே போதும், அது நல்லா வந்துட்டு இருக்கும் சாதம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ப மாவுக்கு அரைச்சி வச்சுருந்தேன். நல்லா வந்து பொங்கி வந்துருந்துச்சு. இதை வந்துட்டு வேறு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து எவ்வளோதுக்கு நம்மளுக்கு தேவையோ ஆப்பம் இன்றைக்கி செய்ய போகிறோமோ அந்தளவுக்கு வந்துட்டு மாவு வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் தேங்காய் பால் சேர்த்து நம்ம வந்து ஊற்றலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி பச்சை தண்ணி வந்து சேர்த்து மாவை தண்ணியை கரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆப்பச்சட்டியில் வந்துட்டு நான் வந்துட்டு ஆப்பம் வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு வந்து காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு ஆப்பம் தான் வந்து செஞ்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. எனக்கு என்னமோ தெரியலை, மாவு வந்து அரைச்சி வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் புளிக்கவே மாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா என்னோடய கை பக்குவம் அப்படியோ என்னமோ தெரியலை. ஒருத்தவங்களுக்கு சீக்கிரம் மாவு பொங்கும், எனக்கு வந்துட்டு பொங்கவே மாட்டேங்குது. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், என்னடா அது பொங்கவே மாட்டேங்குது. நல் மற்ற நாள்லாம் வந்துட்டு நல்லா பொங்கி வருது. ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி பொங்காமல் அப்படியே இருக்குது அந்த மாதிரி. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு மாவு ஓரளவு நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. ரொம்ப பொங்கலை, ஓரளவு பொங்கி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் காலையில் ஊற்றிட்டேன். பார்த்திங்க அப்படின்னா ஆப்பம் எல்லாமே வந்துட்டு சைட் பை வந்து சுட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைங்களும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து காஃபியை வந்து போட்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த சாம்பாருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தேங்காய் கசகசா வந்து சேர்த்து இதை வந்துட்டு அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு காலையிலக்கு ஒரு பிளேட்டில் வந்துட்டு ஆப்பம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஜீனி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரையும் சேர்த்துக்கலாம், ஜீனியும் சேர்த்துக்கலாம், வெல்லமும் சேர்த்துக்கலாம். இனிப்பு எந்த இனிப்பு உங்களுக்கு தேவையோ அதை வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு பசும்பால் இருந்துச்சு, அதனால் அதை ஊற்றிட்டேன். தேங்காய் பால் வந்து நைட்டுக்கு வந்துட்டு ஊற்றி கொடுத்துருந்தேன். காலையிலைக்கு பசும்பால் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் தேங்காய் கசகசா வந்து அரைச்சி போட்ட அரைச்ச விழுதை வந்துட்டு இந்த அதாவது வேங்க இந்த தால்ச்சா குழம்பு மாதிரி செய்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு சாம்பார் ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் சாம்பாரே சாப்பிட முடியலையே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி புதினா வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பரான குழம்பு ரெடி.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு சமைக்கும் போது சைட் பை வந்து கிளியர் பண்ணிடுவேன். எனக்கு இந்த மாதிரி கிச்சன் இருந்தால் தான் வந்துட்டு பிடிக்கும். பாத்திரம் எல்லாம் இருக்குது. பிள்ளைங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் மற்ற வேலை எல்லாமே நான் வந்து செய்யணும். பாத்திரம்லாம் வந்துட்டு விளக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து தான் வந்து சாப்பிடணும். பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சோண்டு என்ன சொல்கிறது, ஆப்பம் வந்துட்டு இருக்குது. ஆப்பம் வந்து அதில் வச்சுட்டு ஒரு சூடாக ஒரு ஆப்பம் வந்து இதில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்துட்டு குழம்பு வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் வந்து காய்ச்சினது இருக்குது, ஆப்பம் வந்து செஞ்சது இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு தம் சோறும் வந்துட்டு ரெடியாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொண்டு போய் ஸ்கூலில் விட வேண்டியதான். சைட் பை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஆப்பம் வந்து செஞ்சுக்கிட்டேன். எதுக்கு அப்படின்னா என்னோடய அப்புத்தாக்கும் வந்து கொண்டு போகணும் இல்லையா, எப்போவுமே கொண்டு போவேன் இல்லையா, அதனால் அவங்களுக்கும் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இவங்களுக்கு வந்துட்டு லஞ்ச் பாக்ஸும் வந்துட்டு பேக் பண்ணிட்டேன். எப்போதுமே ஒரே சாதமாக சாப்பிட்டா போர் அடிக்கும் இல்லையா, அதனால தான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன். சாம்பாரே வச்சாலுமே அதுவுமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, தினமும் சாம்பார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்குது. அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் எப்போவும் வைக்கிற சாம்பாரில் கொஞ்சம் கரம் மசாலா போட்டு இது நம்ம தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். அதுதான் ஒன்று, மற்றபடி வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. ஆனால் ஒரிஜினல் தாளிச்சா ரெசிபி வந்துட்டு எப்போயாவது நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு அப்புத்தாக்கு வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்துட்டு பேக் பண்ணி அவங்களுக்கும் எடுத்து வச்சுட்டேன். இதோட இந்த வீடியோ முடியுது. பிள்ளைங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.